பாடப்புத்தகத்தில் படித்த பல வரலாற்று மனிதர்களை நம் கண் முன்னே காட்டிய பலர் நடிகர் நடிகர்கள் இருக்கிறார்கள். அவற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நடிகரில் முதன்மையானவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அதில் ஒரு நடிகையும் அடங்குவார். அவர்தான் தமிழ் மூதாட்டி ஔவையை நம் கண் முன்னே காட்டி நிறுத்தியவர் கே பி சுந்தராம்பாள் அவர்கள். வறுமையினால் ரயிலில் பாட்டு பாடி குடும்ப கஷ்டத்தை நீக்கியவர் கே பி சுந்தராம்பாள் அவர்கள். தனது கணீர் குரலால் இசை அரசியாகவும் நடிப்பில் ஔவையாராகவே வாழ்ந்தவர் கே பி எஸ் அவர்கள். இந்தியாவிலேயே முதன் முதலாக சட்டமன்ற மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நடிகை. தனது சினிமா வெற்றிக்கு பிள்ளையார் சுழி போட்டது என்னவோ நாடக மேடைதான். ஒலிபெருக்கியே இல்லாத காலத்தில் இவர் பேசி நடிப்பதும் பாடுவதும் கடைசி ஆள் வரை கேட்கும். குரல் பளிச் பளிச்சென்று நமது நெற்றி பொட்டில் அடிக்கும் கம்பீர குரல். நாடக, அரசியல், ஆன்மீகம், திரைப்படம் என்ற பல்வேறு தளத்தில் தனது உழைப்பால் பெண் கலைஞர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் பெற வைத்த பெருமை கே பி சுந்தராம்பாள் என்ற பெண் ஆளுமையை சேரும். நந்தனார் படத்திற்காக ஒரு லட்சம் சம்பளம் கேட்டார். சிறிதும் மன வருத்தமில்லாமல் அள்ளி கொடுத்தார் எஸ் எஸ் வாசன் அவர்கள். இது கணவரின் இறப்பிற்கு பிறகு நடித்த படம். கே பி எஸ் நினைத்தது என்னவோ இனி படங்களில் நடிக்க வேண்டாம் என்று ஒரு லட்சம் சம்பளம் கேட்டால் தரமாட்டார்கள் என்று எண்ணி அச்சம்பளத்தை கேட்டார். ஆனால் ஜெமினி ஸ்டுடியோ வாசனோ மகிழ்ச்சியாக தந்தார். லட்சம் சம்பளம் பெற்ற முதல் நடிகையும் இவரே. மகாத்மா அவர்கள் நேரில் கே பி எஸ் அவர்களிடம் சென்று தேச சேவைக்கு பாடுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். முறையாக இசை கற்கவில்லை என்றாலும் பாடும்போது வார்த்தைக்கு அழுத்தம் தந்து பாடுவது சுந்தராம்பாளின் சிறப்பு. முருகா என்று அசதியில் கூப்பிட்டால் கூட என்ன வேணும் சுந்தராம்பா என்று இறங்கி வந்து பக்கத்தில் அமர்ந்து விடுவார் முருகர். அந்த அளவு முருகன் மீது தீவிர பக்தையாக இருந்தவர். தமிழக மேடையின் ராணியாக முழுநேர கலைஞராக மாறி தனக்கென தனி இடத்தை தக்க வைத்து கொண்டதுடன் இலங்கை, பர்மா போன்ற நாடுகளுக்கும் இசை கச்சேரிக்காக பயணம் சென்றார். நாடக உலகின் பொக்கிஷமாக கருதப்பட்டவர். இவருடன் ஒத்துப்போக ஆண் குரல் கிடைக்காத காலம் அது. நாடகம், நடிப்பு, தனிநபர் இசையிலும் கவனம் செலுத்தினார். இசைத்தட்டுகளை பல நிறுவனங்கள் போட்டி போட்டு பாடல்களை வெளியிட்டது. பக்கவாத்தியங்கள் ஏதும் இல்லாமலே பாடினாலும் காதில் ரீங்காரம் ஒலிக்கும். சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள் இயற்றிய ஞானப்பழத்தை பிழிந்து பாடல் இன்றும் நம்மோடு இரண்டற கலந்திருக்கும் பாடல்தான். தனது சொந்த வருமானத்தில் இருந்து தனது சொந்த ஊரில் ஒரு தியேட்டரை கட்டினார் கே பி எஸ் அவர்கள்.
கலைஞர் முதல்வராக இருந்த சமயம் அவரே சென்று திறந்து வைத்ததுடன் அடிமைப்பெண் படப்பிடிப்பில் இருந்த எம். ஜி. ஆர். மற்றும் ஜெயலலிதா அவர்களும் முதல்வர் கலைஞர் மூவரும் ஒரே காரில் சென்றனர். அதில் சிவாஜி அவர்களும் கலந்து கொண்டார். கலைஞர் மற்றும் எம். ஜி. ஆர். அவர்கள் தியேட்டரை திறந்து வைக்க ஜெயலலிதா அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றினாராம். அடுத்த இருவரும் அடுத்தடுத்த கால ஓட்டத்தில் முதலமைச்சராக பதவி வகித்தவர்களும் கூட. இவர்கள் திறந்து வைத்த சுந்தராம்பாள் அவர்களின் தியேட்டர் சமீபத்தில் தான் இடிக்கப்பட்டது. முதல் முதலில் தியேட்டர் கட்டிய நடிகையும் இவரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் கலைஞர் கே. பி. எஸ். அவர்கள்தான். காமராசர் காலத்தில் மேல்சபை உறுப்பினராகவும் அண்ணாவால் கொடுமுடி கோகிலம் என்றும் புகழப்பட்டவர் கே. பி. சுந்தராம்பாள் அவர்கள். இந்தியாவின் மிகச்சிறந்த பாடகி என்ற அங்கீகாரமும் இசை பேரறிஞர் விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தமிழ் இசைச் சங்கமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பத்மஸ்ரீ விருதையும் தருமபுர ஆதீனம் ஏழிசை வல்லபி பட்டத்தையும் தந்து சிறப்பித்தது. அதிக இசைத்தட்டு விற்ற சாதனையும் பக்தி, திரைப்பட பாடல் என்று எட்நூறுக்கு மேற்பட்ட பாடல்களையும் பாடி அசத்தியவர். காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களை அண்ணா எனவும் எம். கே. தியாகராஜ பாகவதரை ஏண்டப்பா என்றும் கருணாநிதியை மகனே என்றும் அழைக்கும் ஆஸ்தான உரிமையை பெற்றவர் கே. பி. எஸ். அவர்கள். நேருவின் தந்தை மோதிலால் அவர்கள் இறந்தபோது பண்டித மோதிலால் நேருவை பறிகொடுத்தோமே என்றும் காந்தியின் மனைவி கஸ்தூரிபாய் இறந்தபோது உன்னை மறந்திருப்போமா என்றும் மகாத்மா காந்தி அவர்கள் கொல்லப்பட்ட போது உத்தமராம் காந்தியை என்ற பாடலை தனி இசைத்தட்டாக பாடி தனது மன வேதனையை போக்கிக் கொண்டவர் கே. பி. எஸ். அவர்கள். சங்கீத வித்வான்களுடன் பக்கவாத்தியங்களோடு பாடுவது ஒரு விதம் என்றால் பக்கவாத்தியமில்லாமல் பாடினாலும் காதுக்கு மிகவும் இனிமையாக இருக்கும். அது ஒரு அரிய பொக்கிஷம் என்று புகழ்ந்தார் நாடகத் தந்தை பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். ஊர் ஊராகச் சென்று தேசபக்தி பாடல்களையும் முழங்கியவர். கடவுளை பாடிய கணீர் குரல். தன்னோடு நாடகங்களில் நடித்த எஸ். ஜி. கிட்டப்பாவை திருமணம் செய்து கொண்டார். கிட்டப்பாவிற்கு ஏற்கனவே மணமாகியும் இருந்தது. இந்த காதல் திருமணம் அன்று பரபரப்பாகவும் பேசப்பட்டது. ஆறாண்டுகள் தான் மணவாழ்க்கை. நாடகத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே மேடையில் மயங்கி விழுந்து உயிர் போனது கிட்டப்பாவிற்கு. கே. பி. சுந்தராம்பாள் ஒரு கதாபாத்திரத்தை ஏற்றுக் கொண்டால் அதில் அப்படியே பொருந்திவிடும் இயல்பும் கொண்டவர். இவர் ஔவையாகவும், காரைக்கால் அம்மையாராகவும், நந்தனாராகவும், கவுந்திகளாகவும் ஆண் வேடமிட்டு நடித்ததுடன் வரலாற்றை பிரதிபலிக்கும் ஒரு கலைஞனாக மட்டுமே நடித்தாரே தவிர ஒரு நடிகையாக அவரை பார்க்கவே முடியாது என்றும் தமிழ் திரையுலகம் புகழ்கிறது. இன்று ஔவை என்றால் அது சுந்தராம்பாள் தானே நம் கண்முன்னே தோன்றுவார். நந்தனார் படம் ஏறக்குறைய இறுதிக் காட்சி. இதில் வேதியராக நடித்த விஸ்வநாத ஐயர், நந்தனாரிடம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் காட்சி படமாக்கப்பட்டது. படமும் வெளியானது. சர்ச்சையும் எழுந்தது. அது என்ன, போயும் போயும் ஒரு பெண்ணின் காலில் எப்படி விழலாம் என்ற சூழலில் அந்த காட்சியில் அவர் ஒரு பெண்ணல்ல, தெய்வம் போல் நின்றார். கலைஞர்களான எங்களுக்குள் எந்த பேதமும் இல்லை என்று கூறி பெரும் பிரச்னையை முடித்து விட்டார் விஸ்வநாத ஐயர். இந்த சொல் கே. பி. எஸ். மீது கொண்டிருந்த மரியாதையை காட்டியது என்றும் புகழ்ந்தது அன்றைய திரையுலகம். ஆனால் படம் சுமாராகத்தான் ஓடியது. எதிர்பார்த்த வெற்றியையும் கொடுக்கவில்லை. மீண்டும் ஔவையார் படத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றில் இயக்கினார் எஸ். எஸ். வாசன் அவர்கள். அப்பொழுதும் ஔவையார் கே. பி. எஸ். தான். எட்டு வயதில் குடும்ப பாரத்தை ஏற்று இருபத்தைந்து வயதில் விதவையானார். அதன் பிறகும் பல படங்களில் நடித்தவர். தற்போது பெண் நடிகைகள் கூறும் அட்ஜஸ்ட்மென்ட் பிரச்னை. கே. பி. சுந்தராம்பாள் இருபத்தைந்து வயதில் விதவையாகி வெள்ளைப் புடவை உடுத்தியவர். நெற்றி நிறைய திருநீறு பூசியவர். ஆண்களோடு ஊர் ஊராக நாடகங்களில் நடிக்கச் சென்றவர். எந்த ஆணோடும் சேர்த்து வைத்துக் கூட பேசாத சமூகம். பெண்களுக்கு மரியாதை இல்லாத காலம் அன்றைய காலம் என்று இன்றும் பேசுவது உண்டு பலர். இருபத்தைந்து வயதில் விதவை. கடைசி காலம் வரை தனியாகவே வாழ்ந்தவர். யாரும் தவறாக பார்த்ததும் பேசியதும் கூட இல்லை கே. பி. எஸ். அவர்களை. அப்படி ஒரு ஆளுமை மிக்க பெண்மணியாக வாழ்ந்தவர். மற்ற பெண்களுக்கும் பெண் நடிகைகளுக்கும் முன்மாதிரியாக கூட எடுத்துக் கொள்ளலாம் இவரது வாழ்க்கையை. சிறப்புக்குரிய பெண்ணாக வாழ்ந்து பேரும் புகழும் பெற்று தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்த சுந்தராம்பாள் அவர்கள் உடல்நிலை சிறிது காலம் சரியில்லாமல் இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் இரவு இயற்கை எய்தினார். தனது தொண்டைக்குள் சங்கீத அருவியை ஓடவிட்ட கே. பி. எஸ்.ஸின் இசையருவி அன்று இரவு நின்று போனது. முதல் தகவல் அன்றைய முதல்வர் மக்கள் திலகம் எம். ஜி. ஆர். அவர்களுக்குத்தான் தரப்பட்டது. அரசு மரியாதையுடன் இறுதி சடங்கும் நடந்தேறியது. இறுதி சடங்கின் பொறுப்புகளை அன்றைய நடிகர் சங்க பொறுப்பில் இருந்த மேஜர் சுந்தர்ராஜன் அவர்களிடம் ஒப்படைத்தார் மக்கள் திலகம் எம். ஜி. ஆர். அவர்கள். இறுதி சடங்கிற்கு தேவையான செலவுகள் அனைத்தையும் தனது சொந்த பணத்தில் செலவு செய்தார் மக்கள் திலகம் எம். ஜி. ஆர். அவர்கள். தனது மூச்செல்லாம் முருகா முருகா என்றதுடன் நாடி நரம்புகளில் கூட பாட்டும் நடிப்பும் தான் ரத்தமாக ஓடியது. ஒருமுறை லதா மங்கேஷ்கர் அவர்கள் சென்னை வந்த சமயம் சுந்தராம்பாளை பார்க்க நினைத்தார். அவர் அப்பொழுது ஜெமினி ஸ்டுடியோவில் படப்பிடிப்பில் இருந்தார். நலன் விசாரித்ததோடு இங்கிருந்து தான் இந்த குரல் வருகிறதா என்று கேட்டதோடு அவரது கழுத்துப் பகுதியை தடவி பார்த்தாராம் அத்துடன் போட்டோ எடுக்க ஆசைப்பட்ட போது எஸ். எஸ். வாசன் அவர்களே போட்டோ எடுத்ததுடன் உடனே பிரிண்ட் போட்டும் லதாவிடம் கையில் கொடுக்கப்பட்டதாம். இப்படி தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பரவி ஒலித்த குரல்தான் கே. பி. சுந்தராம்பாள் அவர்களின் குரல். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.